அனைவருக்கும் காலை வணக்கம். விவசாயி அவங்க வேலையை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க விடியற் காலையில்.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
அப்படியே பூக்களெல்லாம் பறிச்சுட்டு மாடியில் என்னென்ன வேலைகள் இருக்கோ அதெல்லாம் செஞ்சுட்டு போகலான்னு வந்துட்டாங்க.
அப்படியே நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி மல்லிகைப்பூக்கள் பறிச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு வேட்டையாக மல்லிகைப்பூக்கள் தான் பறிச்சிட்ருக்காங்க. மல்லிகைப்பூக்கள் பறிச்சிட்ருக்காங்க. மல்லிகைப்பூக்கள்லாம் பறித்து முடிச்சுட்டு அப்படியே அடுத்தடுத்த வேலைகள் என்னென்ன செய்யலான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காங்க.
அப்படியே கீரை பாருங்கள், தண்டுக்கீரை நம்ம ஆடி மாதம் கூழ் வாரத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்ல தரமான விதைகள்லாம் நல்ல ஸ்ட்ரென்த்தோடு நல்லா வந்திருக்காங்க.
அப்படியே வந்து மண்ணெல்லாம் கொஞ்சம் கிளறி விட்டாச்சு.
தரமான செடிகள்.
மேகமூட்டத்தோட வானம் இருக்குது பாருங்கள். சரியாக விடியலை, விடியறதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன். அப்படியே பாருங்கள், நம்மளை ஆதரிக்கிறதுக்கு இவங்களும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே அவங்களுக்கு வேண்டியதை வச்சாச்சு. அவங்க வந்து காலையிலேயே நீரெல்லாம் அருந்திட்டு அப்படியே நம்ம தோட்டத்தை ஒரு பார்வை பார்த்துட்டு போகிறது டெய்லி ஒரு ரொட்டீன் ஒர்க் அவங்களுக்கு. அப்படியே பூக்கள் இல்லாத நம்ம தோட்டம் இது. ஒரு பகுதி ஃபுல்லாக பூக்களே கிடையாது, எல்லாமே கட் பண்ணி விட்டு இப்போ தான் தளிர்கள் வந்துட்டுருக்காங்க. வாங்க, நான் பூவை பறிச்சுட்டு மறந்துட்டு நான் செடியை வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பூக்கள் கீழே விழுந்துடுச்சு. அப்படியே நம்ம கத்திரியெல்லாம் ஒரு பார்வை பார்த்துட்டு அவங்களுக்கு நம்ம இன்றைக்கி என்னென்ன வேலைகள்லாம் செய்ய முடியுமோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இது எல்லாமே கட் பண்ணி விட்டு பூக்கள் இல்லாத இடங்கள் தான் இது எல்லாமே. இத்தனை க்ரோ பேக்லேயும் பூக்கள் பூக்கவே இல்லைங்க. எல்லாம் கட்டிங்ஸ் முடித்து கவாத் பண்ணி முடித்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க பூக்கள் பூக்கிறதுக்கு. அடுத்த பகுதி வந்துட்டோம். இந்த சைடில் ஓரளவுக்கு பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே கொஞ்சம் வியூக்கு அது காட்டிகிட்ருக்கேன் நான். செடிகளை சற்று ஓய்வெடுங்கள்ன்ற மாதிரி எல்லாம் கட் பண்ணி விட்டு பூக்கள் பூக்காமல் ஓய்வு எடுக்கிறாங்க. அடுத்த பக்கம் மயில் மாணிக்கம் குதூகலமாக கொண்டாடுறாங்க. நிறையா வந்துட்டாங்க. அப்படியே பூக்கள் வந்துகிட்டே இருக்காங்க. கொடிகள் நிறையா போயிட்டாங்க. ஒரு 4-5 தொட்டியில் வந்திருக்காங்க. இப்போதைக்கு டார்க் பிங்க்கு தான் இப்போ பூத்துருக்காங்க. இட்லி பூக்கள் மொட்டுக்களோட அந்த இடத்தையே வந்து களை கட்டி வச்சுருக்காங்க. நீண்ட இடைவெளிக்கு பிறகு அதே மாதிரி நம்மளுடைய சங்கு பூக்களுடைய வரத்து அதிகமாகிடுச்சு. 3 கலரில் சூப்பராக பூத்துட்ருக்காங்க. ஒன்றோட ஒன்று செடிகள் பேணிட்டு கலர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே வாங்க இன்னொரு பகுதி பூக்கள் பார்த்துடலாம். வெறிச்சோடி கிடக்கும் ஒரு பகுதி, பூத்து குலுங்கும் இன்னொரு பகுதி, ரெண்டும் சரி செய்கிற மாதிரி இன்னொரு பகுதி. மொத்தத்தில் 3 பகுதியாக இன்றைக்கி வீடியோ எடுத்திருக்கேன் நான். நிறைய மொட்டுக்கள் வந்திருக்காங்க. பக்க கிளைகள் நிறைய வச்சுருக்காங்க. பூக்கள் ஓரளவு கொடுத்துட்டே இருக்காங்க. நமக்கு தேவையான பூக்கள் கிடைக்கிறாங்க. என்ன ஒன்று, செம்பருத்தி குறைவாக இருக்கிறதுனால நமக்கு நிறக்க தெரியலை பூக்கள். அப்படியே வாங்க நம்ம தோட்டத்தில் இருக்க காய்கறியுடைய வரவு. 4 விதமான கத்திரிக்காய் அறுவடைக்கு ரெடியாக இருக்காங்க. நாளைக்கு அறுவடை பண்ணிடலான் இருக்கேன் நான். ஒரு சிலது முத்திருக்காங்க, ஒரு சிலது இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணும். சரி, ரெண்டையுமே கட் பண்ணிடலான்னு நினச்சிட்ருக்கேன். அப்படியே மஸ்மிலான் தொட்டியில் படர்ந்துட்டுருக்காங்க. நல்லா வந்து ஒரு அரை கிலோக்கு மேலே சைஸ் வந்துட்டாங்க.